செந்தாழம் பூ அப்படிங்கிறப்ப அந்த டயத்துல அந்த குருவி சவுண்டோட பண்ணுவாருன்னு.
ம். ம். ஆமா, ஆமா, ஆமா.
இந்த அளவுக்கு அவர்லாம் நுட்பமா அந்த இசையை நேசிக்கக்கூடியவர்.
ம்.
இப்ப இந்த ஏஐ டெக்னாலஜிங்கிறதெல்லாம் இளையராஜா மாதிரி ஒரு படைப்பாளிய என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும், அல்லது ஏஐ டெக்னாலஜியில இளையராஜா என்ன மாதிரியான இம்பாக்ட் ஏற்படுத்துவார், இதை எப்படி பாக்குறீங்க?
ம். இல்ல, ஏஐ பொறுத்த வரைக்கும் சினிமாவுல பெரிய மாற்றத்தை உண்டாக்குங்கிறத நான் நம்பல.
அப்படியா?
ஆமா.
ம்.
அதுக்கான வாய்ப்புகளும் கிடையாது.
ஏஐல செத்து போன நடிகர்லாம் கொண்டு வந்துட்டு இருக்கிறாங்க, நீங்க மாற்றத்தை ஏற்படுத்தாதுங்கிறீங்க.
செத்து போன நடிகர்கள் வர்றாங்க, ஆனா செத்து போன நடிகரா வர்றாங்களாங்கிற கேள்வி இருக்குல்ல உங்களுக்கு.
நடிகர் மாதிரி வராங்க.
நடிகர் மாதிரி வர்றாங்க.
நம்ம நம்ம சொல்லணும், ஏ ஏ மகேந்திரா, விஜயகாந்த்,
ஆமா, ஏப்பா இது ஏஐப்பா, இது ஏஐப்பா. ஆமா, இப்ப நீங்க இது படைத்தலைவன் பார்த்திருப்பீங்க. படைத்தலைவர் விஜயகாந்த் வந்தாரு. வரப்போறார் வரப்போறான்னு காட்டணும்னு நமக்கெல்லாம் பெரிய ஆச்சரியம். ஏன்னா அந்த மனுஷனை 20 வருஷம் நம்ம சினிமாவில் பார்க்கலையா, வரப்போறார் அப்படின்னு நம்ம பார்த்தோம். கையை காட்டினாங்க, சைடில் தலையை காட்டினாங்க. திரும்பி வரும்போது பார்த்தீங்கன்னா இந்த கார்ட்டூன் படம் வருது பார்த்தீங்களா, அதே மாதிரி கொண்டு வந்து காட்டினாங்க.
அந்த இது கோட் படத்திலே விஜயகாந்த் வந்து அந்த ஒரு முகம் வந்து ஒரு வீங்கின மாதிரி தான் தெரிஞ்சுச்சு. அந்த இயல்பான விஜயகாந்த் இல்ல.
ஆமா, இல்லை அது இல்லை, அது இல்லை, அதான் சொல்றேனே. அப்போ நீங்க உங்களுக்கு நீங்க ஒரிஜினலா ஒன்றும் இல்லை, ஒருத்தரை நல்லா பார்த்துட்டு உடம்பு சரியில்லாம இருக்கும்போது ஒரு சில பேர் போய் பார்க்க மாட்டாங்க, பார்த்துருக்கீங்களா? என்ன காரணம் அப்படின்னா, அந்த மனுஷனை நான் அப்படியே பார்த்துட்டேன், நான் உடம்பு சரியில்லாம பார்க்க மாட்டேன் அப்படின்னா.